இந்தியாவில் ஒரு இடைத்தேர்தல் மாற்றம், நாடாளுமன்றம் ஒரு
இதுவரை அமைச்சரை பார்க்கின்ற ஒரு பாக்கியத்தை பெறவில்லை. நமக்கு ஒரு அமைச்சர் அவசியம் தேவை. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அவசியம் கிடைக்கும். நீங்கள் வேட்பாளர் அடிப்படையில் வாக்களித்திருக்கிறீர்கள். அதே போல சட்டமன்ற தொகுதியில் தேர்தலிலும் வேட்பாளர் அடிப்படையில் நீங்கள் வாக்களியுங்கள்.
ஒன்றையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே சொன்னார்கள், நம்முடைய அருமை சகோதரர் மணிராஜும் மற்ற தோழர்களும் பேசுகின்ற பொழுது நாம் கடுமையாக உழைத்திட வேண்டும்.
அவசியம் தேவை. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அவசியம் கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
கூட்டியிருக்கிறோம். இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் நீங்கள் எல்லாம் சொல்லலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்குண்டான தேர்தல் தான் நடைபெறுகின்ற அரவக்குறிச்சி தொகுதியினுடைய இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். வழிநடத்தக்கூடிய, தமிழக மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்பதை உறுதி கொண்டு தலைவருடைய கரத்தை பிடித்து கழகத்தில் இணைத்துக் கொண்டு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் என்ற உயரிய பதவியை வழங்கி அதோடு அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பையும் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த வாய்ப்புகளை வழங்கிய கழக தலைவர் தளபதி அவர்களுக்கு நான் செலுத்தும் நன்றி கடனாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, நடைபெறுகின்ற அரவக்குறிச்சி தொகுதியினுடைய இடைத்தேர்தலுடைய வெற்றியோடு சேர்ந்து அடுத்து வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் அனைத்து தேர்தலிலும் கரூர் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, கழக தலைவர் தளபதியுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நாம் அனைவரும் இணைந்து வெற்றிக்கனியை கழக தலைவர் தளபதியுடைய கரங்களிலே சமர்ப்பிக்க அயராது உழைப்போம் என்பதை இந்த நேரத்திலே எடுத்து சொல்லி.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில்.